அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி கிட்டேருந்து செம்ம அப்டேட்டு. மலேசியா போய் இறங்கிட்டேன் அப்படின்னு அவர் வந்து வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் வந்து அவரை வந்து welcome பண்ணாங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு பொண்ணு வந்து அவரை welcome பண்ணாங்க, அவங்களோட சேர்ந்து வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ இன்னொருத்தவங்களும் சேர்ந்து அந்த ஈவெண்ட்டு அரேஞ்ச் பண்ணவங்களும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது அள்ளி 3 பேர் கூடமே சூப்பராக வந்து அவர் வந்து ஃபன் பண்ணியிருந்தார். அப்புறம் இன்னொருத்தவங்களோட, அவங்க பேர் எனக்கு தெரியல, அவங்களோட சேர்ந்து செம்மையாக வந்து மூவி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அவ்வளோ ஒரு அழகாக வந்து அங்கேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஈவினிங் பாருங்களேன், செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சுவாமி வந்து பயங்கரமாக வந்து பட்டையை கலப்ப போகிறாரு இன்றைக்கி ஈவினிங் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. எல்லாருமே வாங்க, ஃபன் பண்ணலாம், செம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவர் ஃபன் பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சும்மா உட்காந்துருந்துட்டு சிம்பிளாக உட்காந்துட்டுலாம் வர முடியாது. பயங்கரமாக ஃபன்னு தான், என்டர்டெயின்மெண்ட்டு தான். அவ்வளோ அழகாக வந்து நம்ம சுவாமி வந்து பண்ணுவார். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் இந்த ட்ரிப்புமே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சுவாமி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா? ஆனால் இன்றைக்கி ஈவினிங் சாயந்தரம் 6 மணிக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க ப்ரொமோஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. 6 மணிக்கு சூப்பராக வந்து நம்ம சுவாமியை வந்து welcome பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அதுதான் நடக்கும் அப்படின்னு.